அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது UGC NET, SET, SLET, CollegeTRB, PGTRB முதலான அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உரிய பாடப்பகுதி யாப்பருங்கலக் காரிகை. அதாவது யாப்பருங்கலக் காரிகைகளின் கருத்துக்களை மிக மிக சுருக்கமான முறையில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். முதலாவது கருத்து, யாப்பு இலக்கணம். செய்யுள் எழுதுவதற்குரிய இலக்கணம் என்பதே யாப்பு இலக்கணம் ஆகும். அப்படின்னா நம்முடைய தமிழ் மொழியில் 5 இலக்கணங்கள்: எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். பொருள் இலக்கணம்னா அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம். அந்த மாதிரி யாப்பு இலக்கணம் அப்படின்னாக்க செய்யுள் எழுதுவதற்கு உரிய இலக்கணம். அந்த யாப்பு என்கின்ற சொல்லினுடைய அடிப்படை சொல் யாத்தல் என்றால் என்ன? கட்டுதல். அதாவது எழுத்து, அசை, தீ, தலை, அடி, தொடை ஆகிய 6 உறுப்புகளை ஒரு சேர கட்டி செய்யுள் இயற்றுவதுதான் யாத்தல் எனப்படும். இதன் அடிப்படையில் கூறப்படுகின்ற இலக்கணம் யாப்பு இலக்கணம். சரிங்களா? திருவள்ளுவர் கூட இந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கின்றார், யாத்தல் அப்படின்னு சொல்லி, அதாவது கட்டுதல் என்கின்ற பொருள். யானையால் யானை யாத்தற்று. சரிங்களா? அடுத்து இந்த யாப்பு என்பதனுடைய வேறு பெயர்கள் பாட்டு, குறிப்பு, தொடர், செய்யுள் என்பன ஆகும். இப்ப அடுத்ததாக யாப்பருங்கலக்காரிகையின் ஆசிரியர் அமித சாகரர், அமுத சாகரர், சிலர் அமிர்த சாகரர் என்றும் கூறுவார்கள். யாப்பு இலக்கணத்திற்கான உரை எழுதியவர் குணசாகரர். இந்த குணசாகரர் யார் அப்படின்னாக்கா அமுத சாகரருடைய மாணவர். சரிங்களா? யாப்பருங்கலக் காரிகை இயற்றப்பட்டிருக்கின்ற பா வகை கட்டளை கலித்துறை. இந்த காரிகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கட்டளை கலித்துறை என்கின்ற பொருள் உண்டு. இதனுடைய செய்யுள்கள் மகடு முன்னிலையாக அமைந்திருக்கின்றன. மகடு அப்படின்னா பெண் அர்த்தம். அதாவது ஒரு காரிகையை முன்னிலைப்படுத்தி, இங்க பாருங்க நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா, அப்ப முன்னால் இருப்பவர்கள்ட்ட நம்ம எப்படி பேசுவோம், அது போன்று அந்த பெண்ணை முன்னிலைப்படுத்தி பேசுவதாக அமைந்திருக்கின்றது இந்த நூல். அதனால் இந்த நூலின் பெயர் யாப்பருங்கலக் காரிகை. சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த கட்டளை கலித்துறை அப்படின்னா என்ன? கட்டளை கலி, அதாவது எழுத்தெண்ணி பாடப்படுகின்ற கலியாப்பு தான் கட்டளை கலி.
இதனுடைய துறை பா இனத்தினுடைய ஒரு வகை இந்த கட்டளை கலித்துறையினுடைய அமைப்பு. எழுத்தண்ணி பாடுதல்னு சொன்னோம். அப்படின்னா என்ன? ஒற்றை எழுத்துக்கள் நீக்கி, அதாவது உயிர் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரியாக எழுத்துக்கள் அமையுமாறு எண்ணி எழுதுவதற்கு எழுத்தண்ணி பாடுதல் எனப்படும். உதாரணமாக ஒரு செய்யுள் வந்து நேரசையில் தொடங்கினால், அதாவது முதல் அடி நேரசையில் தொடங்கினால் ஒற்று நீக்கி 16 எழுத்துக்கள். நிறையசையில் தொடங்கினால் ஒற்று நீக்கி 17 எழுத்துக்கள். அம்மா நேரசைன்னா என்ன? நேரசை நமக்கு 4 தெரியும். அதாவது தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, தனி நெடில் தனி நெடில் ஒற்று, அதாவது தேமா புளிமா அந்த மாதிரி அமைவது. அப்ப நிறையசை அப்படின்னு சொல்லி சொன்னப்போ குறிலிணை குறிலிணை ஒற்று. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ குறிநெடில் குறிநெடில் ஒற்று, அதாவது பூவிடம் கருவிடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியாக அமைகின்றது என்றால் 17 எழுத்துக்கள். ஆக மொத்தம் ஒரு செய்யுளானது 4 அடிகளை கொண்டிருக்கின்றது என்று சொல்லுங்க. அப்ப நேரசையில் தொடங்கினால் இந்த 16 பெருக்கல் 4 64. நிறையசையில் தொடங்கினால் இந்த 17 பெருக்கல் 4 68. முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். இப்ப இந்த எழுத்தண்ணி பாடப்பட்ட இடம் யாப்பருங்கல காரிகையில எப்படி இருக்கின்றது பாருங்க. இன்று கிடைக்கும் அச்சு நூல்களில் மொத்தம் 60 காரிகைகள் இருக்கின்றன யாப்பருங்கல காரிகைகள். சரிங்களா? அதில் நேரசையில் தொடங்கும் செய்யுள்கள் 21, நிறையசையில் தொடங்கும் செய்யுள்கள் 23. சாதாரண நேரசை நிறையசை தொடங்கணும். நேரசை நிறையசை தொடங்கிட்டு 21 23 44 ஆயிடுச்சு. அப்ப மீதி 16 என்ன? அதுதான் மீதி இருக்கின்ற 16 காரிகைகள் உரையாசிரியரால் இயற்றப்பட்டு சேர்க்கப்பட்டிருக்கின்றன. சரிங்களா? இப்போ யாப்பருங்கல காரிகையின் இயல், முதல் இயல் உறுப்பியல். அதில் அது யாப்பிலக்கணத்தின் உறுப்புகள் 6 உறுப்புகளை பற்றி கூறுகின்றது. அவை என்னென்ன? எழுத்து, அசை, சீர், தழை, அடி, தொடை. இந்த 6 உறுப்புகளை பற்றி பேசுவதால் இது முதல் இயல் உறுப்பியல் எனப்பட்டது. இப்போ இந்த ஒவ்வொன்றத்தினை பற்றி இங்கு ஒரு பார்க்க இருக்கின்றோம்ப்பா. இப்ப எழுத்து அப்படி என்று எடுத்துக்கொண்டோமானால் தொல்காப்பியத்தில் எழுத்துக்கள் 15 என்று கூறுகின்றார். என்னங்கம்மா? அதாவது யாப்பிற்குரிய எழுத்துக்கள், யாப்பு எழுதுவதற்குரிய எழுத்துக்கள், செய்யுள் இயற்றுவதற்குரிய எழுத்துக்கள் என்று பொருள். அது 15. வைத்தியநாத தேசிகர் இலக்கண விளக்கம் என்னும் தம் நூலில் 16 எழுத்துக்களை கூறுகின்றார். அமுதசாகரர் யாப்பருங்கலம் என்னும் தம்முடைய முந்தைய நூலில் 15 எழுத்துக்கள் என்று கூறுகின்றார். அமுதசாகரர் வந்து இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற யாப்பருங்கல காரிகையில் அதில் 3 எழுத்துக்கள் என்று கூறுகின்றார்.
சரிங்களா? அவை என்னென்ன அப்படின்னா குறில், நெடில், உயிர், குற்றியல் லுகரம், குற்றியல் லிகரம், ஐகார குறுக்கம், ஆயுதம், மெய், வல்லினம், மெல்லினம், இடையினம், உயிர்மெய், அளபெடை என்று 13 எழுத்துக்களை அவர் கூறுகின்றார். சரிங்களா? இந்த 13 எழுத்துக்களை 4 வகையாக அவர் பிரிக்கின்றார். அதாவது தமக்குரிய இயல்பான மாத்திரையில் ஒலிப்பன, இயல்பான. அடுத்து மெய்யும் உயிருமா இணைந்து, அதாவது உயிர்மெய், தமக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிப்பன, தமக்குரிய மாத்திரையில் நீண்டு ஒலிப்பன என்று 4 வகை. இப்ப முதலாவதாக தமக்குரிய இயல்பான மாத்திரையில் ஒலிப்பன என்னன்னா குறில், நெடில், உயிர், மெய், வல்லினம், மெல்லினம், இடையினம். குறைந்து ஒலிப்பன அது 3 மட்டும்தான் கூறுகின்றார் யாப்பருங்கலக் காரிகை ஆசிரியர். என்னன்னா குற்றியல் லுகரம், குற்றியல் லிகரம், ஐகார குறுக்கம், இந்த மூன்றை மட்டும்தான் அவர் எடுத்துக்கொள்கின்றார். சாதாரண குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறா தம்முடைய ஓசையில் குறைந்து ஒலிப்பன இல்லைங்களா? ஆனால் அவர் அமிர்தசாகரர் ஐகார குறுக்கம் மட்டும்தான் எடுத்துக்கொள்கின்றார். ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம், மகர குறுக்கம் சேர்க்கவில்லை. ஆக இந்த மூன்றை விட்டு விட்டு இவற்றை மட்டுமே அவர் எடுத்துக்கொள்கின்றார். சரிங்களா? இப்ப அடுத்ததாக குற்றியல் லுகரம் இது பார்த்தீங்கன்னா 6 வகை நமக்கு தெரியும். அதாவது உயிர்த்தொடர் குற்றியல் லுகரம், இடைத்தொடர் குற்றியல் லுகரம், வன்றொடர் குற்றியல் லுகரம், வென்றொடர் குற்றியல் லுகரம், இடைத்தொடர் குற்றியல் லுகரம், இறுதியாக ஆயுதத்தொடர் குற்றியல் லுகரம். ஆக 6 வகைகள். சரிங்களா? இப்ப நம்ம மேல பார்த்த மாதிரி நேரகையில் தொடங்குவன 4, நிரேகையில் தொடங்குவன 4, ஆக மொத்தம் 8. சரிங்களா? இந்த 8ல பாத்தீங்கன்னாக்கும் முதல்ல குறில் இருக்கும் இல்லையா? அதாவது நேரகையில ஒண்ணு இருக்கும், தனி குறில், அப்புறம் தனி குறில் ஒன்று. அந்த முதல் இருக்கின்ற அந்த ஒரு வகையை விட்டு விடுதல் வேண்டும். அதை விட்டோம்னா மீதி எத்தனை? 7. இப்ப நம்ம பார்த்த குற்றியல் லுகர வகைகள் எத்தனை? 6. இந்த 7 6 பெருக்கினோம்னால் 42. ஆக குற்றியல் லுகரம் 6, குற்றியல் லுகரத்தின் விரி 42. வினாவை நன்றாக கவனிங்கள். குற்றியல் லுகர வகைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 6, குற்றியல் லுகர விரிகள் சொல்லி கேட்டார்கள் என்றால் 42. அது எப்படிங்கிறது இப்ப நம்ம பார்ப்போம். இப்ப அடுத்ததாக குற்றியல் லிகரம், அது பார்த்தீங்கன்னா 43. அது எப்படி? இப்ப நம்ம பார்த்த அதே 42 கூடுதலாக ஒரு குற்றியல் லிகரம், தனிமொழி குற்றியல் லிகரம். செல் குட்டல் மியா, கேள் குட்டல் மியா, அது தனிமொழி. அதாவது செல் என்பதும் கேள் என்பதும் தனிமொழி இல்லையா? ஒருவனுக்கு உத்தரவு பிறப்பு போன்று முன்னால் இருப்பவனை செல், அங்கே செல் அப்படின்னு சொல்லுவோம், இதை கேள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவையெல்லாம் தனிமொழி. அது மியா என்கின்ற அந்த இதர சொல்லுடன் சேரும்போது அந்த உகரம் வந்து குற்றிய லிகரமாக மாறுகின்றது. எனவே இந்த ஒன்றை சேர்த்தோமானால் குற்றிய லிகரத்தினுடைய விரி 43.
சரிங்களா? அடுத்து அவர் ஐகார குறுக்கம் பற்றி எடுத்துக்கொண்டார். அது மொழி முதல் இடை கடை ஆகியன ஆகும். சரிங்களா? இப்ப அடுத்த வகை தமக்குரிய மாத்திரைகள் நீண்டு ஒலிப்பன அப்படின்னா நமக்கே தெரியும் உயிர் அளபடை, ஒற்று அளபடை. அளபெடுக்காதது என்னென்ன அப்படின்னாக்க நமக்கே தெரியும். வல்லினமைகள் 6, இடையினமை 2. அப்ப 6 2 8, மொத்தம் மெய் எழுத்துக்கள் 18. இந்த 18ல இந்த 8 போச்சு அப்படின்னாக்க மீதி இருக்கின்ற 10, மீதி இருக்கின்ற 10ம் அளவெடுக்கும். கூடுதலாக 1000 ஒன்று, ஆக மொத்தம் 11. புரியுதுங்களா? அப்ப அளவெடுக்காதவை 8, அளவெடுப்பவை இந்த 18ல 8 போச்சுன்னா மீதி இருக்கின்ற 10. அதாவது மெல்லினத்துல நகனம் நகன, இடையினத்துல இந்த இரு இரு தவிர இருக்கின்ற 4, அடுத்ததாக 1000 அது 1. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே அரை மாத்திரை உடையன. அப்ப அளவெடுப்பதனால் அரை மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரை அளவாக அவை ஒலிக்கின்றன. 6 4 1 ஆக மொத்தம் 11. சரிங்களா? சரி, எழுத்துக்கள் என்னென்ன அளவெடுக்கும் பார்த்தோம். அது எந்த இடத்துல அளவெடுக்கும்? அது மொத்தம் 22 இடங்களில் அளவெடுக்கும். அம்மா எப்படி அம்மா? குறில் கடுத்து, அதாவது குறில் கீழ் சொல்லுவாங்க. அடுத்து குறிலிணையை அடுத்து, அதாவது குறிலிணை கீழ். ஆக மொத்தம் இந்த இடங்கள் 2. இந்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 11. ஆக 2 பெருக்கல் 11 22. சரிங்களா? நன்றாக கவனிங்கள். அளவெடுக்கும் எழுத்துக்கள் என்ன கேட்கிறாங்களா, இல்ல அளவெடுக்கும் இடங்கள் கேட்கிறாங்களா அப்படின்னு வினாவை நல்லா கவனிங்க. சரிங்களா? கவனித்து அதற்கேற்றவாறு விடையளியுங்கள். இப்ப அடுத்ததாக அசை, அதாவது நேரசை நிறையசை என 2 வகைப்படும். நேரசை அப்படின்னு சொன்னா 4, தனிக்குறில் தனிக்குறில் 8, தனிநெடில் தனிநெடில் 8. அடுத்து நிறையசை என்றால் 4, குறிலிணை குறிலிணை 8, குறிநெடில் குறிநெடில் 8. சரிங்களா? அடுத்து சீர்கள், அது ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என்று 4 வகைப்படும். இப்ப அதுல முதலாவதாக ஓரசை சீர், அது பார்த்தீங்கன்னாக்கோ 4, நாள், மலர், காசு, பிறப்பு. ஈரசை சீர் 4, தேமா, புளிமா, கருவிளம், பூவிளம். அப்ப பாருங்க, 2 மா வருது, 2 விளம் வருது. அதான் மாச்சீர் 2, விளச்சீர் 2. இந்த ஈரசையுடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா இயற்சீர். இந்த வேறு பெயர்களையும் கூடவே படித்துக் கொண்டு வரணும். சரிங்களா? அடுத்ததாக மூவசைச்சீர் 8. அது எப்படி? காய்ச்சீர் 4, தனிச்சீர் 4. அதாவது நேரசையின் முடிவுனா 4. காய்னா என்ன அர்த்தம்? நேர் தானே வருது. அடுத்து கனின்ற இனக்கும் குறிநிலை. எனவே நிறையசை முடிவது 4. அது எப்படி? இப்ப நேரத்தில் முடிவனா தேமாங்காய், புளி மாங்காய், கருவிளங்காய், பூவிளங்காய் எல்லாமே பாருங்க நேரத்தில் முடிவனா.
இல்லைங்களா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெண்பாவுக்கு உரிய சீர்கள் இந்த சீர்கள். இதன் மாற்று பெயர்கள் வெண்பா உரிச்சி, வெண்சீர் மற்றும் வெள்ளை உரிச்சி. சரிங்களா? அடுத்து நிறையத்தில் முடியும் சீர்கள் 4ன்னு பார்த்தோம். தேமாங்கனி, புளிமாங்கனி, காதிவிடம் கனி, பூவிடம் கனி எல்லாமே பாருங்க நிறைய முடிஞ்சவா. அதாவது இவை வஞ்சிப்பாவுக்கு உரிய சீர்கள், வஞ்சி உரிச்சி அல்லது வஞ்சி சீர்கள் என்று அழைக்கப்படும். சரிங்களா? அடுத்ததாக நாலசை சீர்கள் 16. தன்பூ 4, நறும்பூ 4, தன்னிழல் 4, நறுநிழல் 4. இந்த தன்பூ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ நேர் நேர் முடியும். அடுத்து நறும்பூன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கோ நிறை நேர்னு சொல்லி வரும். இல்லைங்களா? நறும்னா குறியினை ஒட்டுதானே, எனவே நிறை நேர்னு சொல்லி வரும். இப்ப அடுத்ததாக தன்னிழல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ நிறை நிறை அப்படின்னு, அதாவது நேர் இது நிறை, அப்ப நிறை நிறை என்று அமையும். அதே மாதிரி நறுநிழல் அப்படின்னாக்க நிறை என்று முடியும். அது நறுநிழல் அப்படின்னாக்க நிறை நிறை என்று முடியும். சரிங்களா? இவை அனைத்தும் அதாவது இந்த 16 சீர்களும் பொதுச்சீர் என்று அழைக்கப்படும். அம்மா அப்படின்னா என்னம்மா, எல்லா வகை பாடல்களுக்கும் உரிய பொதுச்சீர் அப்படின்னு கிடையாது. நாலு சீர் எதுவுமே பார்த்தீங்கன்னா 4 வகை பாக்கள் வருவதே கிடையாது. வஞ்சிப்பாவில் மட்டும்தான் ஓரளவுக்கு பயின்று வரும். சரிங்களா? அதனால்தான் அதற்கு சிறப்பு பெயர் கொடுக்காம பொது பெயராக பொதுச்சீர் என்று வகுத்தனர் இலக்கண ஆசிரியர் அமிர்த சாகரர். அடுத்ததாக தலை. தலை என்றால் பிணைத்தல் அல்லது கட்டுதல் என்று பொருள். சீர்கள் இரண்டு சேர்ந்து நிற்பது தலை. அதாவது நின்ற சீர் வரும் சீர் இவை இரண்டும் தமக்குள் சேர்கின்ற முறைதான் தலை எனப்படும். இது 7 வகைப்படும். அதாவது நின்ற சீர் மாமுன் நேர், நேர் ஒன்றாசிரியர் தலை. விளமுன் நிறை, நிறை ஒன்றாசிரியர் தலை. அப்படின்னா என்னம்மா, இப்ப மானா தன்னிடை, எனவே நேர் தானே. அப்ப நேர் முன்னால் நேர் வந்தனால் நேர் ஒன்றாசிரியர் தலை. ஒன்றுதல் அப்படின்னாக்கும் ஒன்றுபடுதல், அப்படியே இன்வால்வ் ஆகி விடுதல் இல்லைங்களா? ஒத்தி செல்லுதல், உடல் ஒத்தி செல்லுதல். ஒன்று அப்படின்னாக்கோ 1 2 3 அப்படிங்கிற பொருள் கிடையாது, ஒத்தி செல்லுதல். நேரும் நேரும் ஒத்து போச்சு. இந்த இடத்துல விடம் பாருங்க, குறியினை ஒற்று, எனவே நிறை முன்னால் நிறை வந்து, எனவே நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அப்படியே மாற்றி போடுங்க. மாமுன் நிறையும் விழமுன் நேரும் போட்டீங்கன்னா இந்த சீர் வெண்டலை. ஆக ஈரசை சீர்கள் இவை மூன்றும். சரிங்களா? இந்த மூன்றும் ஈரசை சீர்கள். இப்ப அடுத்தது பாருங்க, காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை, காய்முன் நிறை கலித்தளை. காய் காய்னா என்ன அர்த்தம்? அது பார்த்தீங்கன்னாக்கா மூவசை சீர்கள். இங்க வந்து ஈரசை சீர்கள்.
தேமா புளிமா, இது கருவிடம் கூவிடம். எனவே ஈரசை சீர்கள். இது தேமாங்காய், இது தேமாங்காய். அப்ப 3 சீர்கள், மூவசை சீர்கள். இப்ப காய்முன் நேர் வருவது வெஞ்சீர் வெண்டலை, காய்முன் நிறை வருவது தனித்தலை, கனிமுன் நிறை வருவது ஒன்றிய வஞ்சி தலை. எப்படி இங்க ஒன்றாசிரிய தலைன்னு பார்த்தோம், அந்த மாதிரி கனி பாருங்க நிறை வந்திருக்கு, இங்கே நிறை வந்திருக்கு. எனவே ஒன்றிய வஞ்சி தலை. கனிமுன் நேர் வருவது, எனவே ஒன்றாத வஞ்சி தலை. ஆக இந்த 4 பார்த்தோமானால் மூவசை சீர்களில் பயின்று வருபவை. சரிங்களா? இது ஈரசை சீரில் பயின்று வருபவை, இவை மூவசை சீரில் பயின்று வருபவை. அடுத்ததாக அடி. எழுத்துகள் சேர்ந்து அசையும், அசைகள் சேர்ந்து சீரும், சீர்கள் சேர்ந்து அடியும் உருவாகின்றன. இதன் வகைகள் 5. குறளடி, இந்தடி, அளவடி, நெடுந்தடி, கழி மெலிந்தடி. குறளடி அப்படின்னா 2 சீர்கள் கொண்டது. அதாவது இப்ப ஒரு பாடல் வந்து 4 சீர்கள் கொண்ட பாடல்கள் தான் பெரும்பாலும் நம்ம பார்ப்போம் திருக்குறள் முதற்கொண்டு. அந்த மாதிரி இந்த 2 சீர்கள் மட்டும் வந்தால் அதன் பெயர் குறளடி. 3 சீர்கள் வந்தால் 3 சீர் இந்தடி. 4 என்றால் அளவடி. நெடிலடி அப்படின்னா 5 சீர்கள். கழி நெடிலடி, கழினாலே என்ன அர்த்தம்? பெரியன்னு அர்த்தம். கழிபேர் உவகை அடைந்தேன் அப்படின்னு. அப்ப மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று பொருள். உரிச்சொல். அப்ப இங்க கை நெடில் என்ன அர்த்தம்? 5க்கும் மேற்பட்ட அப்படிங்கிற பொருள். எனவே 6, 7 அல்லது 8 இந்த மாதிரி இன்னும் கூட நிறைய வரும். சரிங்களா? இதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்கா 2 விஷயங்கள் இருப்பா. ஒன்று, இடையாக கை நெடிலடி அப்படின்னு சொன்னா 9 அல்லது 10 சீர்களை கொண்டது. வெறும் கை நெடிலடி அப்படின்னா 6ல இருந்து 8. இடையாகு அப்படின்னா 9 முதல் 10. கடையாகு அப்படின்னா 11 முதல் 14, 16 வகையான சீர்களை கொண்டு அமைவது. சரிங்களா? அடுத்ததாக தொடை. செல்லின் சீர்களும் அடிகளும் தொடுத்து செல்வதால் இதன் பெயர் தொடை. இவை வந்து ஓசை நயத்திற்காகவும் இனிமைக்காகவும் பயன்படுகின்றன. தொல்காப்பியர் வந்து தொடை வகைகள் 13,708 என்று கூறுகின்றார். ஆனால் அமிர்தசாகர யாப்பருங்கலக்காரிகையில் 8 வகையான தொடைகளை கூறுகின்றார். அவை யாவன: மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை, இரட்டை, அந்தாதி, தென்தொடை. சரிங்களா? இதில் பார்த்தோமானால் 2 வகையாக பிரிக்கின்றார். ஒன்று விகற்பம் உடைய தொடைகள், மற்றொன்று விகற்பம் அடையாத தொடைகள். விகற்பம் அடைகின்ற தொடைகள் 5. அதாவது மோனை, எதுகை, முரண், இயைபு, அளபடை. இந்த அடையாத தொடைகள் இந்த 8ல 5 போச்சுன்னா மீதி இருக்கின்ற 3, அதாவது அந்தாதி, இரட்டை, தென்தொடை.
சரிங்களா? இப்ப தொடை விகற்பங்கள் 35 என்று கூறுகின்றார். அது எப்படி? இப்ப நம்ம பார்த்தோம். அதாவது இணை, பொய்ப்பு, உரு, கூழை, மேற்தருவாய், கீழ்த்தருவாய், முற்று. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னா 4 சீர்கள் கொண்ட பாடல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த 4 சீர்கள்ல, அதாவது 1, 2, 3, 4 சீர்கள். அது இணை என்று சொன்னோமானால் இந்த முதல் 2 ஒத்து வருவது, அதாவது ஒன்றாவது சீரும் இரண்டாவது சீரும் ஒத்து வருவது. பொழிப்பு என்று கூறினோமானால் 1 3 ஒத்து வருவது. ஒரு என்று கூறினோமானால் 1 4, அதாவது முதல் சீரும் நான்காவது சீரும் ஒத்து வருவது. அடுத்து கூழை என்று கூறினோமானால் 1 2 3, அதாவது முதல் 3 சீர்கள் ஒத்து வருவது. அந்த நான்காவது சீர் இல்லாதனால இதை வந்து குறைபாடு உடைய என்பதன் பொருள் தான் கூழை. சரிங்களா? அப்ப கூனி, கூழை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைபாடு உடையன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து மேற்கதுவாய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ முதல் சீரும் மூன்றாவது சீரும் நான்காவது சீரும் ஒத்து வருவது. கீழ்கதுவாய் என்று கூறினோமானால் முதல் சீரும் இரண்டாவது சீரும் நான்காவது சீரும் ஒத்து வருவது. அடுத்ததாக முற்று என்று கூறினோமானால் 1 2 3 4, அதாவது அனைத்தும். முற்று என்றாலே என்ன அர்த்தம்? அனைத்தும் என்று பொருள். இவ்வாறு வருவதுதான் இந்த தொடையினுடைய விகற்பங்கள். சரிங்களா? இப்ப விகற்பம் பெறுகின்ற தொடைகள் ஏற்கனவே 5ன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ இப்ப பார்த்தா அந்த 7, இந்த 5ஐயும் 7ஐயும் பெருக்கினோம் ஆனால் 35. அதான் இது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக இப்ப இதுலயே யாப்பருங்கலக்காரிகை ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கார்? தொடைகள் கூட்டல் தொடை விகற்பங்கள் ஆக மொத்தம் 43. ஏன் இந்த தொடை விகற்பங்கள், அதாவது தொடைகள்னு சொல்லி மேல பார்த்தாரு, 8 சொன்னாரு, அந்த 8ம். இப்ப நம்ம பார்த்த தொடை விகற்பங்கள் 35. ஆக இரண்டை கூட்டினோமானால் 43. சரிங்களா? இந்த விகற்பங்கள் பார்த்தீங்கன்னா செய்யுள்ல வந்து ஒரு விகற்பமாக இரு விகற்பமாக அமைவது என்பதனை கூறி தருகிறார். அது என்னன்றது இந்த அடுத்து வருகின்ற பாடலில் நாம் பார்ப்போம். இப்போ முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க இரண்டு கருத்துக்கள் முக்கியமானது தான். தொடைனா என்ன, தொடை விகற்பம்னா என்ன? இப்ப தொடை அப்படின்னா செய்யுள்ள அடிதோறும் பார்த்தல், தொடை விகற்பம் அப்படின்னா சீர்கள் தோறும் பார்த்தல். தொடை அப்படின்னு சொன்னா மேல இருந்து கீழே நோக்கி பார்க்கறது. தொடை விகற்பம் அப்படின்னாக்கோ இடமிருந்து வலமாக பார்த்தல்.
இப்ப அது எப்படிங்கம்மா? இப்ப அதற்கான சான்று நம்ம பார்க்கும்போது நமக்கு புரியும். இப்ப முதலாவதாக ஒரு விகற்பம் இரண்டு விகற்பம்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்ப அதற்கான சான்று பாடல். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருகிறேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. நன்றாக பாருங்கள். இந்த பா பாலும் ல இது ல தனிச்சொல்லில் ல. அப்ப இந்த மூன்று ஒரே மாதிரி இருக்கின்றன. இது ஒரு வகை. அடுத்து இரண்டாவது துங்க சங்க. அப்ப பாத்தீங்கன்னா இது ஒரு வகை. அப்போ இந்த பாடலில் எத்தனை விகற்பங்கள் வந்தன என்றால் இரண்டு விகற்பங்கள் வந்தன. சரிங்களா? இதன் பெயர் தான் விகற்பம். சரிங்களா? அதுதான் வந்து தொடை என்பது மேலிருந்து கீழாக பார்ப்பது என்பது. தொடை விகற்பம் என்ன? இடமிருந்து வலமாக, இடமிருந்து வலமாகனா இங்கிருந்து இப்படி போறது. இப்போ உதாரணமாக துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. பாருங்க, ஒவ்வொரு சீர்களையும் முதல் எழுத்துக்கள் ஒன்றி வந்திருக்கின்றன. அப்போ 1 2 3 4. அப்ப இது பெயர் என்ன? முற்று மோனை. சரிங்களா? அதான் இடம் வலமாக பார்ப்பது. இப்ப இரண்டாவது எழுத்து பாருங்க, எனவே முற்று எதுகை பயின்று வந்துள்ளது. அதான் தொடை விகற்பம். சரிங்களா? அடுத்து இறுதியாக பா வகைகள். பானா என்ன? செய்யுளுடைய வகையின் பெயர் தான் பா. இது பார்த்தீங்கன்னாக்கா 4 வகையான பாக்கள் உள்ளன. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. குறள் வெண்பா அப்படின்னா 2 அடிகள், அதாவது வெண்பாவின் வகைகள். சிந்தியல் வெண்பா அப்படின்னா 3 அடிகள், நேரிசை வெண்பானா 4 அடிகள், கூடுதலாக தனிச்சொல் பெற்று வருதல். இன்னிசை வெண்பா அப்படின்னா 4 அடிகள் கொண்டது, தனிச்சொல் வராது. பஃறொடை வெண்பா அப்படின்னா 5 அடிகளும் அதற்கு மேலும் வருவது. நல்லா பாருங்க, பஃறொடை அப்படின்னா பல் கூட்டல் தொடை. நம்ம புணர்ச்சியில படிச்சிருக்கோம். அதாவது நகர நகரத்துக்கு முன்னால வல்லினம் வந்தால் ஆயுதம் வருதல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அந்த இல்லும் தாவும் தான் இணைந்து ஆயுதமாக இங்கே உருவெடுத்தது. பலவிதமான தொடைகளும் பயின்று வருவது, அதான் பஃறொடை. சரிங்களா? இந்த சிந்தியல் வெண்பாலையும் பார்த்தீங்கன்னா 2 வகையாக பிரிப்பார்கள். அது எப்படி அப்படின்னாக்க நேரிசை சிந்தியல், இன்னிசை சிந்தியல். நேரிசை சிந்தியல் பார்த்தீங்கன்னாக்கும் தனிச்சொல் இடம்பெற்று வரும். இன்னிசை சிந்தியலில் பார்த்தோம்னால் தனிச்சொல் வராது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக ஆசிரியப்பாவின் வகைகள். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, இடைமந்திர ஆசிரியப்பா, அடிமணி மந்திர ஆசிரியப்பா. அடுத்ததாக பா இனங்கள். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா இந்த 4 வகை பாக்களும் இனமாக உருவம் பெற்ற பாடல்கள் பாவினங்கள் எனப்படும். அவை 3 வகைப்படும். தாழிசை, துறை, விருத்தம்.
இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பா வகைகள் பார்த்தோம், இந்த பா இனங்கள் பார்த்தோம். இந்த இரண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இல்லை. சரிங்களா? இந்த சீர், அடி எண்ணிக்கை, வாய்ப்பாட்டு அமைப்பு இது மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். மேலே செய்வது தான், நிறைய செய்வது தான், இந்த இதை மட்டும் நம்ம மனசில் வைத்துக் கொண்டிருந்தால் போதுமானது, இதற்கும் சம்மதம் இல்லை அப்படின்னு. சரிங்களா? அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா குறள் வெண் செந்துறை, இது செந்துறை வெள்ளை என்றும் அழைக்கப்படும். அடுத்து பாத்தீங்கன்னா குரட்டாளிசை, வெண்தாளிசை, வெண்துறை, வெளி திருத்தம் எல்லாமே வெண்பாவுடைய இனங்கள். அடுத்து ஆசிரியப்பாவின் இனங்கள், ஆசிரியர் தாழிசை, ஆசிரியர் துறை, ஆசிரியர் விருத்தம். கலிப்பாவின் இனங்கள், ஆசிரியர் கலித்தாழிசை, கலித்துறை, கலி திருத்தம். வஞ்சிப்பாவின் இனங்கள், வஞ்சி தாழிசை, வஞ்சி துறை, வஞ்சி விருத்தம். சரிங்களா? இப்ப எல்லாமே இணைஞ்சு வந்திருக்கு. இந்த தொடையில ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, ஓசை நயத்திற்காக அப்படின்றது. அதன்படி நாலு வகை பாக்களுக்கும் ஓசை இருக்கின்றன. அவை என்னென்ன? வெண்பாவுக்குரிய ஓசை செப்பல் ஓசை. செப்பல் அப்படின்னா செப்புதல் அர்த்தம், அதாவது பதில் கூறுதல். அதாவது இரண்டு பேர் வந்து ஒருவர் கேள்வி கேட்க ஒருவர் பதில் கூறுவது போன்று அமைந்திருக்கின்ற பாடல் வகை, அதனுடைய ஓசை செப்பல் ஓசை. அடுத்ததாக ஆசிரியப்பா, அதனுடைய ஓசை அகவல் ஓசை. அகவல் என்றால் அகவுதல் அர்த்தம். மயில் ஒலிக்கின்ற ஓசை வந்து அகவுதல்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது போன்று அமைக்கப்படுகின்ற பா வகை தான் வந்து அகவல் ஓசை. இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, அகவுதல் அப்படின்னாக்கா வினவுதல் அர்த்தம். அப்ப கேள்வி கேட்டல், அது போன்று அமைந்திருக்கின்ற ஓசை நயமான பாடல்கள் ஆசிரியப்பா அமைந்த பாடல்கள். அடுத்து கலிப்பா, அது துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசை அப்படின்னாக்கா உதாரணமாக கன்றினை கூறுவார்கள். கன்றுக்குட்டி துள்ளினால் எப்படி இருக்கும், அது என்ன செய்யும், எப்படி எப்படி துள்ளும், அதாவது மேல் இருந்து கீழே இறங்கி மறுபடியும் மேலிருந்து கீழே இறங்கி மேலிருந்து கீழே இறங்கி, இவ்வாறாக அந்த பாடலின் ஓசையானது அமைவதுதான் துள்ளல் ஓசை. அடுத்ததாக வஞ்சிப்பா, தூங்கல் ஓசை. தூங்கல் ஓசை அப்படின்னாக்கா அந்த மேல் எழும்புதலோ கீழ் இறங்குதலோ எதுவுமே நடைபெறாது. அப்படியே ஒரு கோணமா அவ்வாறு போய்கொண்டே இருக்கும். எந்த ஒரு இனிமையும் இல்லாது அப்படியே இணைந்து சென்று கொண்டிருப்பதுதான் துங்கல் ஓசை எனப்படும். சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் யாப்பருங்கலக்காரிகையினுடைய முக்கியமான பகுதி மிக மிக சுருக்கமான வழியில் நாம் பார்த்தோம் சார். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் வினாவிடை வடிவிலும் இருக்கின்றன. இன்னும் இதனுடைய பாயிரங்கள் விரிவான விளக்கங்களும் கூறப்பட்டிருக்கின்ற பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை துணை இணைக்கிறேன், நீங்கள் படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.